சென்னையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சென்னை தெற்கு மாவட்ட விருகம்பாக்கம் வடக்கு பகுதி கழகம் நூற்றி இருபத்தி ஏழாவது வட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாநில இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வழிகாட்டுதலின்படி பகுதி அமைப்பாளர் வழக்கறிஞர் அணி சுரேஷ் பாபு தலைமையில் ரிஷிவந்தியம் மற்றும் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பார்வையாளருமான திமுக கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.அ.பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் கொண்டாடுவதின் அவசியம் குறித்தும் தமிழக மக்களுக்கு வளர்ந்து வரும் இளம் தலைவரின் செயல்பாடுகளை பற்றி பாராட்டி எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்.
பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, கடமை உணர்வோடு பாதுகாப்பு நல்கி வருகிற காவல்துறை பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் மகிழ்ச்சி கலந்த நமது இளம் தலைவர் உதயநிதியின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி எனது வணக்கத்தினை உங்களுக்கு எல்லோருக்கும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உரிய நேரத்திற்கு வர வேண்டும் என்று வேகமாக பயணித்து வந்தேன். வழக்கமாக இந்த மாநிலத்திற்கு தடையாக இருக்கிற ஆளுநர் செங்கல்பட்டிலே இருந்து என்னை அங்கலங்கலமாக நிறுத்தி கொண்டே வந்து விட்டார் ஆர் என் ரவி. ஆகையாலே காலதாமதத்திற்காக நான் வருத்தப்படுகிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அரியலூர் என்கிற ஒரு முந்திரி காட்டிலிருந்து சென்னையினுடைய தலைநகர் தமிழ்நாட்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாத்திரமல்ல, மாசற்று மனிதனாக தலைவர் கலைஞரின் கரம் பிடித்து தளபதியினுடைய தளபதியாக தன்னை அர்ப்பணித்து நமது இளம் தலைவர் உதயநிதிக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எனது அருமை அண்ணன் மா சுப்பிரமணியம் அவருடைய ஏற்பாட்டில் வழிகாட்டலோடு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். உலகெங்கும் வாழ்கிற மானுட சமுதாயத்திற்கு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரின் தத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கிற பெரும்பணியை இந்த பெருநற்கிள்ளிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கிய பொழுதும் அந்த வாய்ப்பையெல்லாம் நான் பெற்றிருந்தாலும் நூற்றி இருபத்தி ஏழாவது வட்டக்கழகத்திலே, அதிலும் குறிப்பாக தென் சென்னையிலே விருகம்பாக்கத்தில் பேசுவதில் பெருமைப்படுகிறேன். திருமுதுகு குன்றம் என்று சொல்லுகிற விருதாச்சலத்தில் இருந்து நான் வந்தாலும் விருகம்பாக்கம் என்பது வரலாற்றில் திராவிட இனத்தினுடைய தமிழ் புரட்சியில் ரங்கநாதன் தன்னுடைய தேக்கமர உடலை தீயிக்கு இரையாக்கி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று மூட்டிய அந்த தீச்சுடர் வெப்பம் தணியாமல் இந்த விருகம்பாக்கம் பகுதியிலே கழகத்தை பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவத்தை வெப்பம் தணியாமல் பாதுகாக்கிற அந்த ரங்கநாதனுடைய அந்த உணர்ச்சியை தாங்கி பிடித்திருக்கிற இந்த தலகரத்தர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த இயக்கத்திற்கு இருக்கிற பெருமை, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற கடமை, ஏதோ தேர்தலை சந்தித்தோ வட்டக்கழக செயலாளர், வட்டக்கழகத்தினுடைய பொறுப்பாளர், மாமன்ற உறுப்பினர், மாநகரத்தினுடைய தலைவர், மாநகர தந்தை என்கிற பொறுப்பு, மேயர் என்கிற பொறுப்பு, சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், துணை முதல்வர், முதலமைச்சர் என்பதெல்லாம் எங்களுக்கு பெரிதல்ல. அவை இரண்டாவது பட்சம்தான். ஆனால் முதலான கடமை, ஏதோ பின்வரிசையில் உட்கார்ந்திருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களாக ஈராயிரம் ஆண்டு காலம் அடங்கி ஒடுங்கி கிடந்த இந்த தமிழ் சமுதாயத்தை, திராவிட தமிழினத்தை இன எதிரிகளான ஆரியரிடம் இருந்து ஈராயிரம் ஆண்டு காலம் அடக்கப்பட்ட இந்த தமிழ் சமுதாயத்தை, திராவிட மானுட சமுதாயத்தை ஒரு நூறாண்டு காலத்தில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் நம்ம எல்லாம் உயர்த்தி, அந்த உயர்த்தப்பட்ட அந்த உயரத்தை தட்டி பறிப்பதற்கு திசையெட்டும் இன்றைக்கு இனப்பகை கூட்டம் முற்றுகையிடுகிற பொழுது தமிழ்நாட்டில் வெற்றிடம் இல்லை, இந்தியா முழுவதும் வெற்றிடம் இருக்கிறது. அதை அந்த முப்பெரும் தலைவர்களின் வாரிசாக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி நிரப்புவான் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நிரப்பியது மாத்திரமல்ல நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிருக பலத்தோடு இருந்த ஆர் எஸ் எஸ் காவி பயங்கரமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற மோடிக்கு இந்திய ஒன்றிய மாத்திரமல்ல உலகெங்கும் இருக்கிற ஆர் எஸ் எஸ் சிம்ம சொப்பனமாக இருக்கிற ஒரே திராவிட பேரியக்கத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி அண்ணன் ஸ்டாலின் ஒருவர் தான். ஆகையால்தான் இன்றைக்கு திராவிட இயக்கத்தை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி பல திசைகளிலும் எதிரிகள் எதிர்கட்சி என்கிற பெயரில், சாதி கட்சி என்கிற பெயரில், ஜனநாயக கடமை ஆற்றுகிறோம் என்கிற பெயரில் இந்த இயக்கத்தின் மீது தொடர்ந்து வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளான உங்களை பார்த்து கேட்கிறேன், பதவிக்காக இல்லை, இந்த பாழ்பட்ட தமிழ் சமுதாயத்தை உயர்த்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்கிறது. அந்த பணியை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. அகவை அறுபத்தி ரெண்டை நிரம்பியிருக்கிறனா இன்னொரு சுற்று இருபத்தி ஏழாவது நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டத்தில் விருகம்பாக்கத்தில் பேசுவேனா என்று எனக்கு தெரியாது. இயற்கை என்னை விட்டுவிடும் என்று நான் நம்பவில்லை. வாழ்க்கையின் பிற்பகுதியில் இருக்கிறேன். ஆனால் ஒரு நூறாண்டு காலம் மூத்திரப்பையை சுமந்து கொண்டு அம்மா அம்மா என்று கதறி பட்டு தொட்டி எல்லாம் உடைத்தானே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் ஆட்சியை அந்த பெருந்தொண்டுக்கு நன்றிகடன் ஆற்ற வேண்டும். பேரறிஞர் அண்ணா அறுபது அகவையிலே உறங்கிக் கொண்டிருக்கிற என் திராவிட தமிழ் சமுதாயத்தை மானமும் அறிவும் உள்ள மக்களாக பெரியாரின் தலைவனாக நான் பணியாற்ற வேண்டும் என்று உறக்கம் களைவதற்கு மூக்குப்பொடியை உரிந்து அகவையை குறைத்து திராவிட தமிழ்நாட்டை உருவாக்கி கொடுத்த அண்ணாவின் அரசியலை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. பதினான்கு வயதிலே பொது வாழ்க்கைக்கு வந்த நண்பர்களே, நடுநிலையாளர்களே, எதிரே இருக்கக்கூடிய என் தமிழ் சமுதாயமே, பதினான்கு வயதில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் திருவாரூரிலே பொது வாழ்க்கைக்கு வந்து தொண்ணூத்தி ஐந்து அகவையை நிரம்பி மரணத்தை தழுவிக்கிற நேரத்தில் எண்பது ஆண்டு கால பொது வாழ்க்கை. எனது அன்பு மகள் சண்முகவல்லி சொன்னதை போல பதிமூன்று முறை தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினர், அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவர். அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தில் இல்லை. விடுதலை இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் வேறு எங்கும் இல்லாத உயரத்தை நாம் பெற்றிருக்கிற வளர்ச்சி, கல்வி, பொருளாதாரம், மானுட உரிமை, உள்கட்டமைப்பு, மருத்துவ வசதி, தொடர்வண்டி பயணம் என்றெல்லாம் மேம்பாலங்கள் என்று இத்தனை உள்கட்டமைகள் உள்கட்டமைப்பும் அரை நூற்றாண்டு காலத்தில் ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து பெரியாரின் குருகுலத்தில் படித்து அண்ணாவின் தம்பியாக இதயத்தை இரவலாக பெற்று ஐம்பது ஆண்டு காலத்தில் ஐந்து முறை முதலமைச்சராக இன்றைக்கு தமிழ்நாடே இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவிற்கு தமிழகம் எல்லா துறையிலும் உயர்ந்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டின் சிற்பி தலைவர் கலைஞர் தீட்டிய திட்டம் என்பதனை மறந்துவிடக் கூடாது.
இவைகளையெல்லாம் அழிப்பதற்காகத்தான் ஆளுநரை போன்ற ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற ஆளுநர், ஆர் எஸ் எஸ் தயவால் பயிற்சி பெற்ற அண்ணாமலை, துணை போகின்ற மௌனம், கள்ள மௌனம் காக்கின்ற பழனிசாமி, பன்னீர்செல்வம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சாதிய கட்சிகள், மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி போன்றவர்கள் நம் மீது நாளொரு மேடையும் பொழுதொரு வண்ணமும் பொய்யான குற்றச்சாட்டை இந்த இயக்கத்தின் மீது தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டத்தில் இருக்கிற விருகம்பாக்கத்தில் வாழ்கிற நடுநிலையாளர்களே, இதோ எதிர்த்தே இருக்கிற தாய்மார்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் விரைவில் வீட்டுக்கு செல்ல வேண்டும் அல்லது தொடரையோ உறக்கத்தையோ தொடர வேண்டும் என்கிற பதில் உங்கள் முகத்திலே எனக்கு தெரிகிறது. ஆனாலும் கிடைத்திருக்கிற வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொண்டு விதைக்க வேண்டிய கருத்தை விதைத்து நாளைய விடியல் உங்களுக்காக நான் பேசுகிறேன். ஏறத்தாழ முன்னூறு கல் தொலைவு பயணம் செய்து மகிழுந்திலே வந்திருக்கிறேன். திரும்பி போவதற்கு போது விபத்து ஏற்படலாம், மரணத்தை தழுவலாம். ஆனால் என் மானுட சமுதாயம், தமிழும் தமிழ் பேசுகிற திராவிட மக்களும் மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற வேண்டும். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞரால் கிடைக்கப்பட்ட உரிமை நிலையாக பெற்றிருக்க வேண்டும். இதை சீர்குலைக்க முயற்சி செய்கிற எதிரியிடம் இருந்து என் தமிழ் சமுதாயம், திராவிட மக்கள் விழிப்புணர்வோடு வாழ வேண்டும் என்று உரையாற்றுகிறவன், பணியாற்றுகிறவன். அரசியல் என்பது பதவிக்காக, பவுசுக்காக, சுகத்துக்காக அல்ல. இது எங்கள் வாழ்க்கை என்பது போராட்ட வாழ்க்கை. திராவிடத்தை மீட்டாக வேண்டும், திராவிடம் வென்றாக வேண்டும். ஆரியம் வேரோடும் வேரடி மண்ணோடும் வாழுகிற பொழுது அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறவனான், அதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவனான். கவர்ச்சிக்காக கவருக்காக பேசுவன் அல்ல. தாய்மார்களே, பெரியோர்களே, எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நான்காம் திராவிட தலைவர் எழுபத்தி ஓரு அகவையிலே பொறுப்பேற்று எண்ணற்ற திட்டங்களை தீட்டியிருக்கிறார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே உங்கள் நல்வாய்ப்பாக பொறுப்பேற்றதிலிருந்து இன்று வரையிலும் தூங்கவில்லை. ஆயிரம் பிரச்சனைகள், விமர்சனங்கள். மத்தியில் இருக்கிற மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் ஜி எஸ் டி வரி தருகிறோம் தமிழ்நாட்டில் இருந்து. திரும்ப வருகிற தொகை வெறும் அல்ப தொகை, சொற்ப தொகை. கேட்டால் நிதி இல்லை, வஞ்சிக்கப்படுகிறோம். மக்கள் தொகை கணக்கு நாடாளுமன்றத்திலே தொலைக்காட்சியில் பார்க்கிற நடுநிலையாளர்களே, தமிழ்நாட்டு பெண் என்று சொல்லுகிற நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிதி கேட்கிற பொழுது அந்த அம்மையாரின் கோபத்தை பார்த்திருப்பீர்கள். எதிரே இருக்கிற நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், ஏன் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில்லை? காரணம், அந்த அம்மையார் பார்ப்பாத்தி.
இனப்பகை, வேறொன்றும் இல்லை. வெட்ட வெளிச்சமாக சொல்லுகிறேன். இதை இடத்தை இந்த இந்த அடையாளத்தை புரிந்து கொள்ளாமல் அரசியலில் பயணிப்பது தவறு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டுக்கு நூத்தி இருபது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வரிப்பணம் கட்டுகிறோம். ஆனால் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க மறுக்கிறார்கள். குலக்கல்வி திட்டத்தின் மறுபெயர் தான் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை, மத்திய அரசு கொள்கை. அதை எதிர்த்தால் நிதி தரமாட்டேன், ஏற்றுக்கொண்டால் தருகிறேன். நிதிக்கு அப்படி என்றால் என்ன? அப்பன் தொழிலே அப்பன் செய்ய வேண்டும். மண்பாண்டை செய்பவன் குயவனாக இருக்க வேண்டும். தச்சி கலைஞன் தச்சி வேலையை செய்ய வேண்டும். முடி திருத்துகிற கலைஞன் முடி திருத்த வேண்டும். பறைச்சாற்றுபவன் பறைச்சாற்ற வேண்டும். பார்ப்பான் பார்ப்பானாக இருக்க வேண்டும். நாம் ஏழையாக இருக்க வேண்டும். பெண்கள் அடிமையாக இருக்க வேண்டும். மனிதன் மலம் அல்ல வேண்டும். இதுதான் சனாதன தத்துவம். இதை எதிர்க்கிற கொள்கை திராவிட கொள்கை. இதை எதிர்த்தவர் பெரியார், அண்ணா, கலைஞர். அதை தொடர்ந்து எதிர்ப்பவர் அண்ணன் ஸ்டாலின். அதற்காக தமிழ்நாட்டில் நிதி இல்லை. இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற சூத்திரம். இதை புரிந்து கொண்டு நாம் அரசியலிலே பயணிக்க வேண்டும். ஆக இப்படி அண்ணன் ஸ்டாலினுக்கு பிறகு, கழக தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை அழித்து விடலாம். நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்கிற பொழுது இங்க இருக்கக்கூடிய சான்றோர்களை பார்க்கிறேன். எத்தனை முறை பத்திரிகை ஊடகங்களில் தொலைக்காட்சியில் கலைஞர் மருத்துவமனையில் அனுமதி, உடனே செத்து விட்டார். கலைஞர் ஆபத்து எத்தனை தர எண்பது வயசுல இருந்தே கேட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு முற்பாடு தலைவர் பதினைந்து வருஷம் வாழ்ந்தார். வாழ்ந்து அடக்கம் பண்ணுவதற்கு தமிழ்நாட்டினுடைய நவீன சிற்பி, இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை எல்லாம் கொண்டு வந்தவர் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனால் அடக்கம் செய்வதற்கு போராட்டம். அதிலும் வென்று காட்டிய ஒரே தலைவர் ஆணை தலைவர் கலைஞர் ஒருவர் தான். உயிரற்ற உடல் கூட போராடி வெற்றி பெற்ற வரலாறு தலைவர் கலைஞர் ஒருவருக்கு தான். அப்படி எண்ணற்ற சாதனைகளை செய்து இந்த இனத்தை உயர்த்தியிருக்கிற தமிழ்நாட்டில் சனாதன தத்துவத்தை கொண்டு வந்து திணிக்க வேண்டும் என்று விரும்புகிற நேரத்தில் அதை தடுத்து நிறுத்துகிற சக்தியாக கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் இருக்கிறார். சுருக்கமாக சொல்லுகிறேன், கூட்டத்தில் சலசலப்பு எனக்கு தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சிக்கு வருகிற பொழுது தாய்மார்களே, கொரோனா என்கிற கொடிய நோய் இருந்தது. அந்த நோய் நோய்வாய்ப்பட்டு வீட்டிலிரு விழித்திரு தனித்திரு என்று சொன்னவர் பழனிசாமி. மத்தியில் இருக்கிற சயின்டிஸ்ட் அறிவு அறிவாளி, உலகமாக அறிவாளி, நிலவை ஆய்வு பண்ணுகிற, சந்திரனை ஆய்வு பண்ணுகிற, சூரியனுக்கு இங்கிருந்து இன்றைய நேற்றுக்கு போயிருக்கிற ஒரு விண்கலம், இன்னைக்கு போயிருக்கு விண்கலம், சூரியனுடைய வெப்பத்தை ஆய்வு பண்ண, அதை விட மிகப்பெரிய அறிவாளி கொரோனாவுக்கு கண்டுபிடிச்சார் நம்ம நரேந்திர மோடி. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்ன மருந்து கொடுத்தாரு கொரோனாவுக்கு?
மணியாட்டுங்க, கை தட்டுங்க, விளக்கேத்துங்க. எப்படிப்பட்ட அறிவாளி தான் இந்தியாவுடைய பிரதமர். வெக்கமா இருக்கு. ஏண்டா கொரோனாவுக்கு மருந்து கொடுங்கடான்னா மணியாட்டு, கைத்தட்டு, விளக்கேத்து, இதெல்லாம் யார் கொள்கை? ஏண்டா மழை பெஞ்சு வெள்ளம் வந்தா ஸ்டாலினும் அவரு புள்ள உதயநிதியும் தடுக்கணும். மழை இல்லைன்னா இவனை வரத பகவானுக்கு வேண்டிக்கிறேன்னு ஊரை ஏமாத்தணும். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கூட்டம் தான் அங்க ஆண்டுகிட்டு இருக்கு. அதை உடைச்சு நொறுக்கி கொண்டு போய் கடல்ல கரைக்கிறவர்கள் திமுக இருக்கிற கடைசி தோழன் கூட தூங்கக்கூடாது. இந்த போலி முகத்திரையை கிழிப்பதுதான் நம்மளுடைய வேலை. அதை கிழிச்சு காட்டுகிற ஒரே மண் தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை தான். அது மாநகர தேர்தலாக இருந்தாலும், மட்ட தேர்தலாக இருந்தாலும், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், எந்த கொம்பனாலும் சென்னையில் கோட்டை போட முடியாது. காரணம், இது கலைஞரின் கோட்டை, திராவிட தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை. எனவே உங்களை பார்க்கிற பொழுது எனக்கு பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகையாலேதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், முத்துவேல் கருணாநிதி என்று நான்கு தலைவர்களை தாங்கி பிடித்த தமிழ்நாட்டின் தலைநகரான உங்களிடத்திலே நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டத்தில் கேட்கிறேன். தொடர்ந்து நான் என் வயதை சொல்வதற்கு அதுதான் காரணம். எனக்கு பின்னால் என் இனம் வாழ வேண்டும், எனக்கு பின்னால் என் மொழி வாழ வேண்டும், எனக்கு பின்னால் என் திராவிட தமிழ் சமுதாயம் மானமும் அறிவும் உள்ள மக்களாக வாழ வேண்டும். ஒரு நூறாண்டு காலம் காப்பாற்றப்பட்ட கொள்கை காப்பாற்றப்பட வேண்டுமானால் உதயநிதி என்கிற ஒற்றை செங்கல்லை வைத்து கரிகாலன் கட்டினார் கல்லணை. என் ஒற்றை செங்கலை வைத்து என் திராவிடத்தின் பிள்ளை சனாதானத்தை வீழ்த்தினார் உதயநிதி என்கிற வரலாறு படைத்த ஒரே இளம் தலைவர் நமது உதயநிதி ஒருவர் தான். ஆகையாலேதான் அவருக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடு. ஏதோ சம்பிரதாயமோ கட்டாயமோ இல்லை. உதயநிதியை இந்த இடத்திற்கு கொண்டு போய் தலைவராக ஆக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அடுத்த தலைமுறை தலைவராக ஒப்புக்கொண்டாக வேண்டும். இல்லை என்றால் திருடர்கள் கூட்டம் இந்த இனத்தை களவாடி விடுவார்கள். போக்கலிகள் கூட்டம் எங்கும் முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சியை பார்த்தால், பத்திரிகையை பார்த்தால் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறார். ஒரு மணி நேரத்திலே ஓராண்டு காலம் பொழிய வேண்டிய மழை ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிகிறது. காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இரண்டாயிரம் கிலோமீட்டர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பயணம் செய்கிறார் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள். ஐந்தாம் திராவிட தமிழினத்தின் தலைவர், எழுபத்தி ரெண்டு அகவையை நிரப்ப போகிற கழக தலைவர், தமிழக முதல்வர் இரவோடு இரவாக களப்பணியாற்றுகிறது. நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஆய்வை நடத்தி கொண்டிருக்கிறார். எங்கே வெள்ளம் பெருக்கெடுக்கிறதோ அந்த அணைகளை தடு அணை உடைகிற அணையை தடுத்து தடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சி எங்கே?
இரண்டாயிரத்தி பதினைந்தில் செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி இருக்கிறது. அதிகாரிகள் தண்ணீரை திறப்பதா அம்மையாரின் கதவை தட்டுவதா என்று கேட்பதற்கு தயங்கி இருந்த பொழுது செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்டது. சென்னையே மிதந்தது. அன்றைக்கு ஒரு செய்தி வந்தது, தினத்தந்தியில் எனக்கு பசுமையாக இருக்கிறது. இரவு ஏழு மணிக்கு அம்மா நாங்கள் கட்டிலிருந்து டேபிள்ல ஏறி நிற்கிறோம். பத்து மணிக்கு டேபிள்ல தண்ணி வந்துட்டது, மின்விசிறியை பிடிச்சு தொங்குறோம். அப்பாவும் பிள்ளையும் மகளுக்கு தொலைபேசி சொல்கிறார்கள். பன்னெண்டு மணிக்கு மேல் இணைப்பு துண்டிக்கப்படுகிறது. மறுநாள் காலை முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் செத்து தண்ணீரிலே மிதந்தார்கள். செம்பரம்பாக்கம் ஏரியை செயலற்ற ஜெயலலிதா ஆட்சியில் திறந்ததின் விளைவாக இரண்டாயிரத்தி பதினைந்து. ஆனால் அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிதும் காட்டாற்று வெள்ளம் கரையை உடைத்த பொழுதும் ஒரே ஒரு மரணம் கூட இல்லாமல் ஆட்சி நடத்துகிற ஒரே ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, அண்ணன் ஸ்டாலினுடைய ஆட்சிதான். ஆகவேதான் இதை கண்டு நம் இனப்பகைவர்கள் இன்றைக்கு முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கொரோனா நிவாரண நிதி குடும்ப தலைவிகளுக்கு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம், குடும்ப தலைவிகளுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்த ஆட்சி. ஏறத்தாழ ஐந்து கோடி குடும்ப தலைவிகள் விடியல் பயணம் செய்கிற கட்டணம் இல்லாத பேருந்து வசதியை செய்து கொடுத்த ஆட்சி. இன்னும் சொல்ல போனால் உயிர் காக்கும் உயர் சிகிச்சை திட்டம், இரண்டு நாட்களுக்கு நாலு லட்சம் ரூபாய் மருத்துவ செலவு என்கிற மகத்தான திட்டம் உலகில் வேறு எங்கும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த திட்டத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர் தான் நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அந்த துறையினுடைய அமைச்சர், உங்களுடைய மாசற்ற தலைவர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். எனவே நடுநிலையாக நிற்கிற தாய்மார்கள், நமது ஐந்தாம் திராவிட தமிழினத்தின் தலைவர் உதயநிதி அவர்களை அரசியலில் நாம் உயர்த்தியாக வேண்டும். நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கு தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை விட்டால் தமிழ்நாட்டில் வேறு தலைமை இல்லை. ஒன்றை சொல்லி நான் உரையை நிறைவு செய்கிறேன். இங்க இருக்கிற தலைவர்களுக்கு, தலகருத்தர்களுக்கு, தம்பிமார்களுக்கு வரலாற்று பதிவாக பதிந்து கொள்ளுங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் அம்மையார் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். நம்மிடத்திலே இருந்து போனார். அதற்கு பிறகு அவர் பத்தாண்டு காலம் ஆண்டார். ஜெயலலிதா குறுக்கு வழியிலே ராஜீவ்காந்தி மரணத்தை பயன்படுத்தி கொண்டு ஆட்சிக்கு வந்தார். அதை கூட ஒப்புக்கொண்டோம். ஆனால் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீது அம்மையார் கட்சி வேறு. ஆனால் இன்றைக்கு பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா என்று கூறு போடப்பட்டிருக்கிறது.
அந்த இயக்கம் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் அந்த இயக்கம் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. அழிவுக்கு காரணம் என்னவென்றால், அது அழிய தொடங்கினால் ஆர் எஸ் எஸ், பார்ப்பனர்கள், சினிமாக்காரர்கள், சாதிய கட்சிகள் என்று இந்த தொண்டர்களை அவர்கள் கபலீகரம் செய்து விடுவார்கள் என்கிற கவலைதான். ஆனால் அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் நிலையாக இருக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு மட்டும்தான் மத பற்று, சாதி பற்று, கடவுள் பற்று இல்லை. சாதியற்ற தலைமை திராவிட அரசியலில் இருக்கிறது என்றால், இந்திய அரசியல் இருக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான். எனவேதான் இந்த தலைமையை நாம் வாழையடி வாழையாக பாதுகாக்கப்பட வேண்டிய கடமை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. இதை உணர்ந்து இன்றைக்கு நமது நாற்பத்தி ஏழாவது அகவையை கொண்டாடுகிற நூத்தி இருபத்தி ஏழாவது வட்டக்கழகத்தில் பணியாற்றுகிற கடைசி தொண்டர்களிலிருந்து முதன்மை பொறுப்பாளர்கள் வரையிலும் இந்த இயக்கம் கொள்கை ரீதியான இயக்கம். இந்த இயக்கம் திராவிட தமிழ் சமுதாயத்தை நமக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் வரப்போகிற நம் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் உழைக்கக்கூடிய இயக்கம். எதிரிகள் பல திசைகளிலும் நமக்கு எதிராக பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் முறியடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக தலைவர், தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியின் தந்தை, இந்தியா கூட்டணியுடைய தந்தை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் விரும்பியதை போல எந்த கொம்பானும் தடுக்க முடியாது. இருநூறு தொகுதியை நாம் பெறுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி ஐந்தாண்டையும் கடந்து பத்தாண்டை நிறைவுபடுத்தும். பத்தாண்டை நிறைவுபடுத்தி நமது இளம் தலைவர் இன்றைய பிறந்த நாள் விழா காணுகிற திராவிடத்தின் பிள்ளை அடுத்த ஐந்தாண்டுக்கு கொண்டு போவார். அதுவரையிலும் நம் பணி சிறக்கட்டும். திராவிடம் வெல்லும். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொள்கையை சொல்லும் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி வணக்கம்.